ஹீரோயினான bigg boss janani யாருக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே vijaytvல டெலிகாஸ்ட் ஆகிற bigg boss நிகழ்ச்சியில கண்டிப்பா ஒரு சிலர் சினிமா இண்டஸ்ட்ரியில காலடி வச்சிருவாங்க. அந்த வகையில ஒரு சில ஹீரோ ஹீரோயின்ஸ்னே உருவாகி இருக்காங்கன்னே நம்ம சொல்லலாங்க. அந்த வகையில தான் நம்ம bigg boss நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்து கொண்டு பிரபலமானவர் தான் நம்ம janany. இலங்கையை சேர்ந்த இவர் bigg boss நிகழ்ச்சி மூலம் தான் தமிழ்நாட்டில் ரொம்பவே பாப்புலரானாங்க. janany அதன் பிறகு நம்ம இளைய தளபதி விஜயுடன் லியோ படத்திலும் நடிச்சிருக்காங்க. சின்ன ரோல் தானே சொன்னாலுமே அவருக்கு அந்த படத்துல ஒரு நல்ல அபிப்பிராயம் மக்களிடையே கிடைத்ததுன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த நிலையில தான் தற்பொழுது நம்ம janany கோலிவுட்டில் ஹீரோயினா நடிக்க தொடங்கி இருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா teejay Arunasalam ஜோடியாக உசுரே என்ற படத்தில் இவர் நடித்து வருகிறார். அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.